இன்னைக்கு நம்ம கண்ட கண்டென்ட்ஸ்ல பார்க்க போற கண்டென்ட், இந்த கிராமத்துல வசிக்கிற யாருக்குமே கண்ணு தெரியாதா? மெக்சிகோல டில்டெஃபெக் அப்படின்ற ஒரு பசுமையான அழகிய கிராமம் இருக்கு. அது மட்டும் இல்லாம மலைகள் சூழப்பட்டு இந்த கிராமம் ரொம்பவே அழகா காட்சி அளிக்குது. ஆனா இந்த கிராமத்தோட அழகை அங்க இருக்க மக்களால ரசிக்க முடியாதாம். ஏன்னா அங்க இருக்க மக்கள் யாருக்குமே கண்ணு தெரியாதாம். அங்க இருக்க மக்களுக்கு மட்டும் இல்ல, அங்க இருக்க விலங்குகள், பறவை எதுக்குமே கண்ணு தெரியாதாம். இவங்க பிறக்கும் பொழுது இவங்களுக்கு கண் பார்வை நல்லாவே தான் இருக்குமா. ஆனா ஏஜ் ஆக ஆக இவங்களுக்கு கண் பார்வை கொஞ்சம் கொஞ்சமா மங்க ஆரம்பிச்சு மொத்தமா பறி போயிடுமா. இந்த மாதிரி கண் பார்வை போறதுக்கு இங்க இருக்க மக்கள் ஒரு காரணத்தை சொல்றாங்க. அதாவது இங்க ஒரு மோசமான சபிக்கப்பட்ட மரம் ஒண்ணு இருக்கு, இந்த மரத்தை பாக்குறதுனாலதான் எங்களுக்கு கண் பார்வை போகுது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா விஞ்ஞானிகள் இந்த கருத்தை ஒத்துக்கல. இவங்க சொல்ற மாதிரி சபிக்கப்பட்ட மரத்தினால இவங்களுக்கு கண் பார்வைலாம் போறதில்ல, இந்த இடத்துல விஷ ஈக்கள் இருக்கு, அந்த விஷ ஈக்கள் கொட்டுறதுனால இவங்களுக்கு கண் பார்வை போகுது அப்படின்னு சொல்றாங்க. அதனால மெக்சிகோ அரசாங்கம் என்ன பண்றாங்க, இங்க இருக்க மக்களை வேற ஒரு பகுதிக்கு போக சொல்றாங்க. ஆனா இங்க இருக்க மக்கள் அதை அக்செப்ட் பண்ணல. எங்க மூதாதையர் காலத்துல இருந்தே நாங்க இந்த இடத்துல தான் வசிச்சுட்டு வரோம், எங்களால இந்த இடத்த விட்டு எங்கேயுமே போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இப்ப வரைக்கும் அந்த மக்கள் அந்த இடத்துலயே தான் வசிக்கிறாங்க. கண் பார்வை பறிப்போன ஒரு சில பேருக்கு திரும்பவும் கண் பார்வை கிடைச்சதாகவும் சொல்லப்படுது. அதனால இவங்களோட உதவியோட மீதி இருக்க மக்கள் இன்னமும் அங்க வாழ்ந்துட்டு தான் இருக்காங்களாம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட அடுத்த கண்ட கண்டென்ட்ல நான் உங்களை சந்திக்கிறேன்.